ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, Sunday day and evening vlog எப்படி போச்சுன்னு தான் பார்க்க போகிறீங்க. நான் ஒரு 4 நாள் தொடர்ந்து வீடியோ போடாமல் இருந்ததில் முந்தா நேற்று வீடியோ போட்டப்போ நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, நீங்கள் நிறைய ரீசன் சொல்கிறீங்க, தமிழ் vlog நல்லாவே இல்லை, போர் அடிக்குதுன்னு சொல்லியிருந்தீங்க. எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கல்ல, எங்களுக்கு ஒடிசா vlog தான் ரொம்ப பிடிக்கும்னு. அடுத்த மாதம் ஊருக்கு போகிறோம். இருந்தது இருந்துட்டும் ஒரேடியாக தீபாவளி கழிச்சு போகலான்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் இருக்கோம். ஒடிசா விலாகுக்கு வெயிட் பண்ணுறவங்க எல்லாருமே ஹாப்பியாக இருங்க. நாங்கள் நெக்ஸ்ட் மந்த் ஊருக்கு போவோம். அதுக்கப்புறம் எப்போ வரோம் அப்படிங்கிறத நாங்கள் அங்கே போயிட்டு சுச்சுவேஷனை பார்த்துட்டு சொல்கிறேன். அதனால் எல்லாமே உடனுக்குடனே நான் உங்ககிட்ட சொல்ல விரும்பலை. நெக்ஸ்ட் மந்த்து கம்பல்சரி போகிறோம். ஏன்னா அப்பா மார்க்கெட்டில் இருந்து வராங்க. பணியாரம் சாப்பிட்றீங்களா? தூங்கு மூஞ்சி. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்லை, அதனால அப்பா இப்போ தான் சந்தைக்கு போயிட்டு வந்தாங்க. ஏன் உடனே சிரிச்சுட்டு ஆஃப் பண்ணேன் அப்படின்னா, வண்டி சவுண்டு. இன்னொன்று, நான் எப்போதுமே வீட்டுக்கு பக்கத்துலேயுமே வீடியோ எடிட் பண்ணும்போது கொஞ்சம் தூரத்துலேருந்து யாராவது கேட்டாங்க அப்படின்னா கூட கூச்சமாக இருக்காது. நான் உன்னோட பக்கத்தில் இருக்கேன், நீ எப்படி பேசுகிற, எப்படி எடிட் பண்ணுற, நாங்களும் கேட்குறோன்னு சொல்லி யாராவது சொல்லிட்டாங்க அப்படின்னா எனக்கு பேச்சே வராது. சும்மாவே நான் தமிழ் இப்போது தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க மாதிரி நான் தமிழ் பேச மாட்டேன். இல்லை 1-2 வார்த்தை முன்னாடி பின்னாடி அந்த மாதிரி பேசுவேன். அவங்கெல்லாம் பக்கத்தில் இருந்து பேசுனாங்கன்னா பேச்சே வராது. அதனால தான் அப்பா வந்த உடனே ஆஃப் பண்ணிட்டேன். ஏன் திடீர்னு அடுத்த மாதம் போகிறோம் அப்படின்னா, ஒடிசாவில் வந்து ரேஷன் கார்டு எல்லாமே கேஒய்சியாக மாற்றுறதா சொல்கிறாங்க. அது என்ன பண்ணுவாங்க என்னன்னு எனக்கும் தெரியல, என்னோடய ஹஸ்பண்டுக்கும் தெரியல. அந்த மாதிரி பதிஞ்சாதானா இப்போதைக்கு நான் கல்யாணத்துக்கு முன்னாடி வீட்டில் இருக்குல்லங்க ரேஷன் கார்டு, அதில் என்னோடய பேர் இணைச்சிருக்கோம், அவ்வளோதான். ஆனால் இந்த டைம் வந்து எனக்கும் என்னோடய ஹஸ்பண்டுக்கும் தனியாக மாற்றணும்னு அவங்களே சொன்னாங்க. அதை பதிஞ்சால் மட்டும்தானா இதுக்கப்புறம் அரிசியோ இல்லை வேறு ஏதோ கிடைக்குமா, இல்லாட்டி எதுவுமே கிடைக்காதுன்னு சொல்லி சொன்னனால நவம்பர் மாதம்தான் லாஸ்ட் மந்த்துன்னு டேட் கொடுத்துருக்கனால அந்த மந்தில் ஊருக்கு போகிறோம். அதனால் சீக்கிரமாகவே ஒடியா விலாக் அப்லோட் பண்ணுறேன். சரி வாங்க, இன்னைக்கு காலையிலேருந்து என்ன பண்ணேன்னு பார்க்கலாம் வாங்க. பணியாரத்துக்கு கொடுத்த கேரட்டு சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. வேணாமா பணியாரம்? நல்லா இருக்கும் தானே, உங்களுக்கு பிடிக்கும் தானே?
இன்றைக்கி காலையில் 5:30க்கு எழுந்திரிச்சேன். நேற்று நைட்டில் இருந்தே செம்ம மழைங்க. நாங்கள் நேற்று நைட்டு ஒரு 9:40க்கு தூங்கியிருப்போம். அப்போ வந்து சும்மா தூறல் வச்சது. வெளியே காய வச்சுருந்த துணியெல்லாம் உள்ளே வச்சுட்டு அடுப்பை எப்போதுமே இந்த தார்ப்பாய் போட்டு தான் மூடுவாங்களா. அப்பா சொன்னார் மழை வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. 12 மணிக்கு ஏதோ பெரிய சத்தம் கேட்ட மாதிரி இருந்தனால அவசர அவசரமாக எழுந்திரிச்சு வந்து பார்த்தா மழை. எத்தனை மணிக்கு பெருசாக பெஞ்சதுன்னு தெரியல. நேற்று நைட்டு செம்ம மழை. ஆனால் அடுப்பு பயங்கரமாக நனைஞ்சிருச்சு. அதனால் இன்றைக்கி 6 மணி ஆகியும் வெளியே சமைக்கலை, கேஸில் சமைச்சிட்ருக்கேன்.
5:30க்கு மேலே எழுந்திருச்சு பால் வாங்கிட்டு இப்போ தான் ஒலை வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு எப்போதும் போல் குருணை அரிசி தான் ஊற வச்சுருக்கேன். என்னோடய ஹஸ்பண்டுக்கு ஆல்ரெடி சாப்பாடு செஞ்சது இருக்குது, அதனால் அவங்களுக்கு சமைக்கலை. இன்றைக்கி வேலைக்கு போகல, நைட்டு ஃபுல்லாக பயங்கர மழைங்களா, லீவு.
பாப்பாவுக்கு மட்டும் தீபாவளிக்கு முன்னாடியே நிறைய ட்ரெஸ் வந்துருச்சுங்க. இன்றைக்கி சண்டேல இதுவுமே ஒரு ஸ்பெஷல் தான். இது வந்து தஞ்சாவூரில் மேரி சிஸ்டர் இருக்காங்கல்ல, அவங்க அவங்க குழந்தைக்கு ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கினாங்களாம். அது ரொம்ப க்யூட்டாக இருக்குன்னு சொல்லி பாப்பாவுக்கும் நான் வாங்கி கொடுக்குறேன்னு இந்த கலரில் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. நேற்று தான் டெலிவரி ஆச்சு. இன்றைக்கி இந்த ட்ரெஸ்ஸு தான் யூஸ் பண்ணி விட போகிறேன். நம்மளுக்கெல்லாம் தீபாவளிக்கு ட்ரெஸ்ஸு கிடைக்குமா என்னன்னு தெரியல, ஆனால் மேடம்க்கு இப்போயே ட்ரெஸ்ஸு வந்திருக்கு. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நான் யூஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட காமிக்கிறேன். கருவாச்சி இரு இரு அடிக்கூடாது. நல்லா இருக்காமா? ம் சொல்லு அத்தை, ரொம்ப thanks. சூப்பராக இருக்கு. ம்
பாப்பாவுக்கு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க.
சாருக்கு மட்டும் எப்போதுமே ஸ்பெஷல் சண்டேனா. எங்களுக்கு என்ன, எனக்கு என்ன செஞ்சு கொடுத்த சொல்லு சண்டேல?
ரசம்.
ரசம். அவங்களுக்கு மட்டும் ஒவ்வொரு நாளைக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாருங்க. எனக்கு சரி வீட்டில் அம்மா வீட்டில் இருக்காளே, சொந்த ஊர் வேறு, எங்கேயாவது போகணுமா, ஏதாவது ஆசைப்படுறியான்னு ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டேங்கிறார். கேட்டால் இப்படி நல்லா சிரிக்கிறாரு.
போகலாம் போகலாம் போகலாம், கவலைப்படாது, கூட்டிட்டு போறேன். எங்க போயிரு சொல்லு.
இருங்க, தீபாவளி ஷாப்பிங் இந்த டைம் 20,000 ஃபினிஷ். வாங்க வாங்க, எந்த ஸ்பெஷலும் இப்போ கேட்க மாட்டேன். தீபாவளிக்கு எல்லாம் எத்தனை வாரம் போயிருக்கோ மொத்தமாக சேர்த்து வைக்கிற ஆப்பு பாருங்க.
சரி.
என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சிக்கன் சாப்பிட்டாங்க, நான் வந்து மொச்சை குழம்பு சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு 11:40 இருக்குங்க. 11:30க்கு செய்ய வேண்டிய வேலை 11:40 ஆயிடுச்சு. ஏன்னா உங்ககிட்ட வீடியோவில் காமிக்கணுங்கிறக்காண்டி ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலையெல்லாம் போய் பறிச்சுட்டு வரேன்னு 10 நிமிஷம் லேட் ஆயிடுச்சு. நான் நெல்லிக்காய் ஜூஸ், இது வந்து வெயிட் லாஸுக்கு. ஏன்னா ஒடிசாவில் நாங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் பெரிய நெல்லிக்காய் கிடைக்காது. இவர் மார்க்கெட்லேயும் நிறைய இடத்துல தேடிருக்காரு, இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், அம்மா வீட்டுக்கு போனேன் அப்படின்னா நெல்லிக்காய் ஜூஸ் எல்லாம் ட்ரை பண்ணணும்னு.
அதனால் 2 நெல்லிக்காய், கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அதை எல்லாமே இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். 11:30க்கு ஏன் எடுத்துக்கிறேன் அப்படின்னா, நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காக காலையில் சாப்பிட்டுட்டு மதியம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி எடுத்தோம் அப்படின்னா தான் யூஸ்ன்னு ஒரு டாக்டர் பேசி ஒரு வீடியோவில் பார்த்தேன். அதனால தான் ஒரு 11:30க்கு நான் எடுக்கிறேன். இங்கே பாருங்கள், கொட்டையை மட்டும் தனியாக எடுத்துடணும். மற்ற எல்லாமே சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் நம்ம எவ்வளோ சேர்த்துருந்தோமோ அதை கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இதை அப்படியே வடிகட்டி குடிக்கணும்னா அப்படி குடிக்கக்கூடாது. அதை வடிகட்டிட்டு அது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து தான் குடிக்கணும். ஏன்னா நெல்லிக்காவுமே அளவாக எடுத்துக்கிட்டால் தான் ரொம்ப ஹெல்தி. இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஜூஸை வடிகட்டுறதுக்கு நான் 2 கிளாஸ் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம எவ்வளோ அரைச்சிருக்கோமோ அதை வந்து 2 பேர் குடிக்கலாம். 2 கிளாஸ்லேயுமே பாதி வடிகட்டினதுக்கப்புறம் அதோட தோலெல்லாம் இருக்குல்லங்க, அதை இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு இருத்து அந்த சக்கையெல்லாம் பிழிஞ்சு எடுத்துக்கணும். எல்லாமே பிழிஞ்சு எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ வந்து 2 கிளாஸ்லேயுமே பாதி அளவுக்கு ஜூஸ் இருந்தது. நான் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்து ஒரு கிளாஸாக நம்ம இந்த ஜூஸை குடிக்க போகிறோம். முதல்ல நான் என்னோடய ஹஸ்பண்டுக்கு கொடுக்குறேன், அவங்க குடிக்கிறாங்களா இல்லையான்னு பார்க்கலாம்.
குடிங்க, கசப்பாக தான் இருக்கும். இல்லை குடிக்கணும். சோம்பேறி.
கொஞ்சம் கசப்பாக இருக்கும். நம்ம கருவேப்பிலை சேர்த்துருக்கனால பச்சையாக ஸ்மெல்லு வரும். அவ்வளோதான். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் வந்து எங்கள் வீட்டில் எப்போதுமே சந்தைக்கு போனாங்க அப்படின்னா முக்கியமாக பலகாரம் வாங்கிட்டு வருவாங்க. சின்ன வயசுல இருக்கும்போதெல்லாம் மூன்றாம் தெருவில் 1 ரூபா உருண்டைன்னு சொல்லி இருக்கும். அது கூட சால்னா ஊற்றி கொடுப்பாங்க, சூப்பராக இருக்கும். ஆனால் இப்போ வந்து 10 ரூபாய்க்கு 7 இல்லை 6 உருண்டை கொடுக்குறாங்க. நான் இப்பயுமே எப்போதுமே நத்தம் போனேன்னா அங்கே சாப்பிடுவேன். நத்தம் பக்கத்தில் இருக்கவங்க எவ்வளோ பேர் சாப்பிட்ருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இதுக்கு முன்னாடி வந்து எப்போதுமே ஒடிசால மாமனார் இல்லாட்டி நான் வாங்கிட்டு வர்ற காய்கறி தானே உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு அப்பா சந்தைக்கு போயிட்டு வந்தாங்கல்ல, அவங்க என்னென்ன வாங்கியிருக்காங்கன்னு காமிக்கிறேன். அதை விட என்னோட ஹஸ்பண்டுக்கு இங்கே வந்த புதுசுல கருவாடு வாங்கி வச்சிருந்தேன். அது ரொம்ப நாளாக தீந்துருச்சு. அவரும் டெய்லியும் கருவாடு தூங்குஞ்சி காமி.
ஹலோ.
அவரும் டெய்லியும் கருவாடா சாப்பிட்டு போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டாரு. ஆனால் இன்னைக்கு நான் கருவாடு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அப்பா ஒரு பெரிய மீன் மாதிரி உப்பு கருவாடு வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. எப்படி இருக்கு, அது என்ன கருவாடுன்னு முதல்ல உங்ககிட்ட காமிக்கிறேன். ஓப்பன் பண்ற பாருங்க, இதுதான் அந்த கட்டப்பை. அப்பாவும் என்னோட ஹஸ்பண்டும் சில விஷயத்துல ஒத்து போவாங்க. இந்த தோசை, இட்லி, பூரி, சப்பாத்தி எல்லாம் சாப்பிடாதது. இன்னொன்னு ஸ்வீட் எதுவுமே அப்பா சாப்பிட மாட்டாரு. அப்பாவுக்கு பிடிச்ச ஒரே விஷயம் பச்சை கடலை தான். பச்சை கடலை வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற டீ பிரியர்கள் அம்மாச்சி, தேஜு பாப்பாக்கு ரஸ்க்கு. இந்த ரஸ்க்குன்னா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். இது தீந்துருச்சு தீந்துருச்சு, எப்பயாவது பிஸ்கெட் வாங்கி கொடுத்தேன் அப்படின்னா அவ சொல்லுவா, எங்க அந்த குளிக்கு தியோந்தி ரஸ்க் அது கொடு அப்படின்னு சொல்லுவா. அப்படின்னா எந்த பாக்கெட்ல எந்த பேரும் போடாம இது வந்து சும்மா வெறும் கவரா இருக்குங்கல்ல, அதை அவ அப்படி சொல்லுவா. அந்த ரஸ்க்கு சாருக்கு காலிஃப்ளவர் வந்துருச்சு. சரி சாப்பிடலாம். அதுக்கப்புறம் மொச்சை பயிறு, இது ஒன்று உங்ககிட்ட ஷேர் பண்ணியே ஆகணும். வீட்டில் மொச்சை குழம்பு வச்சோம் அப்படின்னா 3 வாய் சாப்பாடு சாப்பிட்டுட்டு மொச்சை பயிறு மட்டும் பாப்பா நிறைய சாப்பிட்றா. இங்க இருக்கிற ஃபுட்டெல்லாம் சாப்பிட கத்துக்கிட்டா. ஹஸ்பண்ட் அதே சாப்பிட வைக்கவே முடியல.
ஏண்டி நான் சாப்பிடல, உனக்கு ஏன் கஷ்டம் இருக்கு?
அப்போதானே இந்த 2 ஒலை கொஞ்சம் மாறும். அதனால வெள்ளைப்பூடு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதுவும் நம்ம சாருக்கு தான். நிறைய பேர் நான் வீடியோல சாரு மேடம் சொல்லி சொல்றதே ஒரு மாதிரி நீங்க டிஃப்ரெண்டா பேசுறீங்க. அப்படி இல்லை, ரொம்ப பிடிச்சவங்கள நம்மளுக்கு பிடிச்ச பேர்லாம் வச்சு கூப்பிடக்கூடாதுங்களா. இது நார்மலா வரும், எனக்கு பிடிக்கும், அதனால சொல்லுவேன். பீர்க்கங்காய் அது எப்படி உங்களுக்கு மட்டும் இவ்வளோ கொத்தமல்லி வாங்கிட்டு வந்திருக்காங்களோ. புதினா பாருங்க, ஏதோ ஒரு 2 புதினா வந்து வெறும் ரெண்டே ரெண்டு குச்சி தான் இருக்கு, கொத்தமல்லி மட்டும் அதிகம். அதுக்கப்புறம் கீழே போட்டுடலாமா?
ம்.
இது வெறும் காய்கறி தான்.
உங்களுக்கு கருவாடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? முதல்ல அவருக்கு பிடிச்சிருக்கான்னு வீடியோல கேட்டு சொல்கிறேன், ஓகேவா? உப்பு கருவாடுங்க. சொல்லுங்க, இது சாப்பிடுவீங்கல்ல?
ம்.
இதுக்கு பேர் என்ன கருவாடு? ஒடிசால என்ன சொல்லுவாங்க?
உப்பு கருவாடு தான் சொல்லுவாங்க. அங்கே என்ன மீன்னு பேரு?
மீன். இங்கே முதல்ல நீங்க ஷூட் பண்ணுங்க. என்னம்மா சொல்லுவாங்க? மீன் சொல்லுவாங்களா? இது கருவாடு. சரி சரி, மீன். இது வந்து அம்மாச்சி, அதுக்கப்புறம் அப்புத்தாக்கு வெத்தலை பாக்கு புயலையும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதை வீடியோவில் காமிக்கக்கூடாது, அதனால நான் தனியாக எடுத்துக்கிட்டேன். இது மட்டும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் எப்போதும் போல் இங்கே பாருங்க, உருளைக்கிழங்கு.
தக்காளி தக்காளி தேஜு வெங்காயம்.
ஆமாம், இன்னைக்கு காலைல தக்காளி வாங்க போனீங்கல்ல, இது எவ்வளோங்க ஒரு கிலோ?
80 ருபீஸ் வாங்கினாங்க.
அப்பா அம்மா ஃபோன் பண்ணும்போது பேசுறீங்கல்ல, எவ்வளோன்னு கேட்டிங்களா? தக்காளி ரேட் அங்கே எவ்வளோன்னு? உருளைக்கிழங்கு ரேட்டும் தமிழ்நாட்டில் அதிகம், தக்காளி ரேட்டு அதை விட மறுபடியும் அதே மாதிரி 80 100ன்னு வரப்போகுது. உங்கள் ஊர் சைடில் என்னென்ன ரேட்டுங்கிறத எப்போதும் போல் கேட்குற மாதிரி கமெண்ட் பண்ணிடுங்க. சரி, இங்கே காமிங்க. அவரைக்காய், அதுக்கப்புறம் கேரட் வாங்கியிருக்காங்க, பீன்ஸ், கத்திரிக்காய், சின்ன வெங்காயம், இதோடு சேர்த்து பெரிய வெங்காயம், உருளைக்கிழங்கு, இது மட்டும்தான். தக்காளி இல்லை. தேஜு, ஒரு நாள் ஒரு வீடியோ பார்த்தேன்லம்மா, ஒரு சின்ன குழந்தை இங்கே தலையில கட்டிக்கிட்டு தக்காளி வெங்காயம்லாம் வச்சுக்கிட்டு என்ன சொன்னுச்சு சொல்லு? தக்காளி வெங்காயம் கத்து, நீ கத்துவே இல்லை, கத்து சொல்லுமா, சொல்லுமா, எனக்காக சொல்லுமா. யூடியூப் வீடியோல ஒரு குழந்தை தக்காளி வெங்காயம் அப்படின்னு சொல்லி கத்துவான். அந்த வாய்ஸுக்கும் அந்த குழந்தை மேக்கப் பண்ணி வச்சிருப்பாங்க, அதுக்கும் சூப்பரா இருக்கும். இவ ஒரு நாள் பார்த்துட்டு என்ன பண்ணிட்டா அப்படின்னா, நெகவட்டி, ரிமோட்டு கண்ணாடி எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு கத்திரிக்காய் கத்திரிக்காய் தக்காளி அப்படின்னு சொல்லி அழகா பேசிட்டு இருந்தா. ஓகே, இதெல்லாம் தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்படி வச்சுக்கோ, இப்படி வச்சு.
எப்படி ஃபோட்டோ எடுக்கணும்? ஓஹோ,
ம்,
வேற போஸ் கூட.
வேற போஸ் கொடு. இப்படி.
மேடம்க்கு அந்த ட்ரெஸ்ஸை போட்டு விட்ட உடனே அவங்க அப்பா அவளாக என்னென்ன போஸ் கொடுக்குறான்னு ஷூட் பண்ணி உங்ககிட்ட காமிக்கணும்னு சொல்லியிருந்தாரு. அதை முன்னாடியே ஆட் பண்ண மறந்துட்டேன். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share then subscribe me guys. Thank you. Bye.